இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓரியோவும் கருப்பனும் ரொம்ப விளையாடுறாங்க. ஓரியோடைய பழைய வீடியோவை நான் கொஞ்சம் பார்த்தேங்க. அதில் எப்படின்னா, முதல் முதல்ல வந்து ஓரியோ வந்து குட்டி போட்டிருந்தது இல்லையா, அந்த குட்டிங்களோட வீடியோ பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆனால் ஆசைப்படுறதோட நிறுத்திக்கணுங்க. மறுபடியும் மறுபடியும் ஓரியோ குட்டி போடக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா அவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்குங்க அந்த நாய்க்குட்டிங்க குட்டி போடுறது, அதுங்களை வளர்க்குறது, நம்ம விட்டோம்னா பாசமாக வளர்த்துட்டு கொண்டு விடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் இது வந்து பழைய வீடியோ வந்து நான் பார்த்தேன்னா, அதனால் அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எதுக்காக சொன்னால், ஓரியோவுக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு, ஃபேமிலி பிளான் இந்த மாதிரி எல்லாமே முடிச்சாச்சுங்க. ஏன்னா வந்து இன்னொரு தடவை ஓரியோ வந்து குட்டி போடக்கூடாது. ரொம்ப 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 கஷ்டப்படுவாள். குட்டி போட்டு அந்த குட்டிங்களை வச்சுட்டு அதுங்களுக்கு பால் கொடுத்துக்கிட்டு அவ்வளவு கஷ்டப்படும். சாப்பிடவே சாப்பிடாது. எதுக்காக வந்து ஓரியோ பற்றி நான் பேசுகிறேன் இப்போனா, ஓரியோ குட்டி பிள்ளையிலேருந்தே நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம், நம்முடைய ஓரியோ மலர் சேனலில் போட்டிருக்கோம் இல்லையா. இப்போ அந்த சேனல் வந்து இல்லை. அது எப்படி போணுச்சுன்றது எனக்கே தெரியல. என் ஃபோன் யார் கையில் போணுச்சு, என்ன நடந்ததுன்றது எனக்கு தெரியல. ஆனால் இப்போ வந்து ஓரியோ மலர் சேனல் இல்லை. அதனால தான் நான் வந்து இந்த சேனலில் கருப்பனுக்காக நான் இந்த ஒரு சேனல் வச்சுருந்தேன். அந்த சேனலில் இனிமேல் ஓரியோவும் கருப்பன் ரெண்டு பேருமே வருவாங்க. பழைய வீடியோவும் வரும். ஆனால் ஓரியோவை பற்றி சொல்லணும்னா, ஓரியோ வந்து ரெண்டு தடவை குட்டி போட்டாங்க. ரெண்டு தடவையுமே மூணு குட்டி போட்டா. ஆனால் ஃபஸ்ட் தடவை பார்த்திங்கன்னா ஒரு பையன், ஒரு ஆண் குட்டி, ரெண்டு பொண்ணு ப போட்டா. ஆனால் அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு ஆணாக பெற்று போட்டா. அதெல்லாம் நிறைய வீடியோஸ் மெமரிஸாக இருந்துச்சுங்க. எதுவுமே இப்போ இல்லையா. நான் என்னுடைய ஃபோனில் இருக்க வீடியோஸை திருப்பி இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து நான் புதுசு புதுசாக எடுத்து, ஏன்னா அவள் குட்டியிலேருந்து வளர்ந்ததெல்லாம் அவ்வளோ ஒரு பார்க்கவே ஆசையாக இருக்குங்க. அவ்வளோ நல்லா இருந்ததுங்க.
நாய்க்குட்டிங்கெல்லாம் ஏமாறுறது இல்லைங்க.
இது இப்போ வந்து என்கிட்ட அந்த மாதிரி வீடியோஸ் இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதுங்களுக்கு வேண்டியது ஒரு வேளை சோறுங்க. மூணு வேளை சோறு கிடைக்கலனாலும், ஒரு வேளை சோறு, அதாவது சாப்பாடு கிடைக்கலனாலும் ஒரு பிஸ்கட் கிடைச்சா கூட அதுங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க.
அதனால தான் நான் ஓரியோ பற்றி பேச வேண்டிய சூழ்நிலையில் நான் இப்போ இருக்கிறேன். ஓரியோ வந்து எப்போவுமே அவள்கிட்ட வந்து ஒரு பிடிச்ச விஷயம் என்னென்னா, ரொம்ப அமைதியாக இருப்பாள், கோபம் வராது.
அவங்கன்னா வீடு கட்டணும், அப்புறம் வேலைக்கு போகணும், அப்புறம் பெற்றவங்கள பார்க்கணும்லாம் அதுங்களுக்கு வந்து ஒரு இது கிடையாதுல்ல.
ஆனால் வந்துச்சுன்னா அப்படியே கத்துவா. அதெல்லாம் அவகிட்ட வந்து எனக்கு பிடிச்ச விஷயம். அந்த மாதிரி இப்போ இருக்கிறாங்க பாருங்கள், ஆறு குட்டியில் ஒரு குட்டி மட்டும் நான் வச்சுக்கிட்டேங்க.
ஆனால் மனுஷாலாக பிறந்த நம்மளுக்கு.
மீதி அஞ்சு குட்டி நான் வெளியில் கொடுத்துட்டேன். ஒரு குட்டி கருப்பன்ற குட்டி மட்டும் என்கிட்ட இருக்கு. ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப பாசக்காரர். அவர் வந்து என்னை விட்டு பிரியவே மாட்டார். எங்கே இருந்தாலும் நம்மளை பார்த்துக்கிட்டே படுத்திருப்பான் அவன். அதனால் அவன் குட்டியிலேருந்தே மடியிலேயே போட்டு போட்டு அவனை வளர்த்துட்டோங்க. அதனால் வந்து கருப்பனை மட்டும் கிட்ட வச்சுட்டு அஞ்சு குட்டியே கொடுத்தாச்சு. ஓரியம்மா என்னென்னா, இப்போ வந்து அந்த குடும்ப கட்டுப்பாடெலாம் பண்ண பிறகு, கருத்தடை ஆப்ரேஷன் பண்ண பிறகு ரொம்ப உடம்பு சரியில்லாத ஆணுச்சுங்க. அவளுக்கு உடம்பு ஃபுல்லாக ஒரு மாதிரி அலர்ஜி ஆணுச்சு, உடம்பு ஃபுல்லாக பூச்சி வந்துச்சு. அவ்வளோ அழகாக இருப்பாள், அவளுடைய அழகு குறைஞ்சிடுச்சு. அதெல்லாம் வந்து எனக்கு வந்து நினைக்கும் போது ரொம்ப ஓரியோ நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. எது எப்படி இருந்தாலும் அவளை எப்படியோ தேத்தி நான் கூப்பிட்டுட்டு நான் தேத்தி அவளை கொண்டுட்டு வந்துட்டேங்க. ஏன்னா அவளை பார்க்கும்போது அந்த பூச்சியோடலாம் பூச்சிலாம் ரொம்ப அதிகமாக இருக்குமா, அவள் ரொம்ப கஷ்டப்படுவாள். அப்படியே வாயிலேருந்து எச்சா ஊற்றும். அப்போ வந்து ரொம்ப பாவமாக இருக்கும். அதோட நான் மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாமே போட்டு எல்லாமே சரி பண்ணி இப்போ கொஞ்சம் கழுத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெட்டாக இருக்குது, என்னன்னு தெரியல. அதெல்லாம் சரி பண்ணணும் அவளுக்கு வந்து. இவளை வந்து ரொம்ப கவனிக்கணுங்க. அது இல்லாமல் இந்த சாப்பாடு வந்து இந்த வெள்ளை சாப்பாட்டில் குழம்பு ஊற்றி போடுறதெல்லாம் பிடிக்கவே மாட்டுது. முட்டை சாப்பிட மாட்றா. ரொம்ப மீன் வந்து இந்த சூற மீன்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி மீன், காணாங்கத்தை மீன், சூற மீன், இதெல்லாம் வந்து அவள் கேட்குறா. என்ன விளையாட்டை பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா அவள் வந்து அந்த சூற மீன், இந்த காணாங்கத்தை மீன் இதெல்லாம் கேட்குறா. அப்புறம் வந்து இந்த கறி சிக்கன் கூட சாப்பிட மாட்றான். இந்த மட்டன் எலும்பு இதெல்லாம் அவள் வந்து ரொம்ப கேட்குறா. அதனால் அவளுக்கு வந்து தனி, அது இல்லாமல் வந்து பிரியாணி வாசனை இருக்குல்ல, பிரியாணியாக வேணும். நான் என்ன சொல்கிறது, டெய்லி உனக்கு செய்ய முடியாதுன்னு சொல்கிறேன். அதனால் கடையில் வாங்கி அவளுக்கு கொஞ்ச நாளைக்கு கொடுத்து உடம்பை தேற்றலாமா என்னான்னு நான் அதையும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். பிளாக்கி என்னது என்னடா? இப்போ வந்து பொடி, அதாவது இட்லி பொடி தாங்க அரைக்க போகிறேன். ரொம்ப நாள் ஆகுது இட்லி பொடி அரைச்சி. அதாவது உளுந்து கடலை பயிறு, எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாம் சத்தான பயிரை வச்சு ஒரு இட்லி பொடியை தயார் பண்ண வேண்டியதான். கடலைப்பருப்பு குத்து மதிப்பாக எடுத்துப்பாங்க, எதுவுமே அளவுலாம் கிடையாது. நான் ஒரு கிலோ எடுத்தேன்னா அதில் அரை கிலோ வந்து இந்த எள்ளு மட்டும் எடுத்துப்பேன். மற்றபடி கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் வந்து சரி பங்காகவும் போடுவேன். இல்லை அது கொஞ்சம் கம்மி பண்ணிப்பேன், இல்லை இதை கொஞ்சம் கம்மி பண்ணிப்பேன். எப்படி இருந்தாலும் நம்ம தான் சாப்பிட போகிறோம், யாருக்கும் கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பசங்க சொல்லுவாங்க, அம்மா சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்யறதை விட ஏனோ தானோன்னு ஒரு சாப்பாடு செய்வோம் இல்லையா, அதுதாங்க ரொம்ப ருசியாக இருக்கும். அந்த மாதிரி தான். இப்போ இட்லி பொடிக்கு கடலைப்பருப்பு, உளுந்து இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஓரியோவை பற்றி பேசும்போது இட்லி பொடியை பற்றி பேசுகிறோம். ஓரியோ வந்து அவளுக்கு வந்து பிரியாணி கேட்குறான். இன்றைக்காவது பிரியாணி வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். கடையில் இந்த பீஃப் பிரியாணி இருக்கு இல்லையா, அது ஒரு நாளைக்கு வாங்கி கொடுக்கணும் கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குங்க. நாலு வருஷத்தில் ஒரு தடவை கூட பிரியாணி, அந்த ம பீஃப் பிரியாணி இந்த ஓரியோவுக்கு வாங்கி கொடுக்கல. கருப்பனுக்கு எங்கேருந்து வாங்கி கொடுத்துருக்க போகிறோம், ரெண்டு பேருக்குமே வாங்கி கொடுக்கணும். இந்த பாருங்க, ரெண்டு பேரும் விளையாண்டு காயம் பற்றும் பாரு. ஓரியோ வந்து அது வந்து இப்போ வந்து இப்போ அதாவது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவள் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கா. அதனால் வந்து கருப்பன் பல்லு பட்டுச்சுன்னா என்ன ஆகும், அதனால் ஆனாலும் விளையாடுறாங்க. இந்த பெல்ட்டெல்லாம் இப்போ கழட்டி வச்சுருக்கேன். ஏன் கழட்டி வச்சுருக்கேன்னா அந்த கழுத்துக்கிட்ட தான் வந்து கொஞ்சம் ரெட்டாக இருக்குது, அதனால் வந்து பெல்ட்டை கழட்டி வச்சுருக்கேன். ஓரியோ எப்பயுமே மருந்து போட விடவே மாட்டாள். அவள் வந்து ரொம்ப சீருவாள். ஆனால் கருப்பை எப்படின்னு தெரியல, இவருக்கு கொஞ்சம் பழகிக்கிட்டே இருக்கிறோம். அதனால் மருந்தெல்லாம் வைக்க விடுவானா என்னன்னு தெரியல. காயம் பட்டா சொல்கிறேன். என்னடா கருப்பா, என்னடா பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? இவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா, அப்படியே அமைதியாக நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பான், நம்ம மடியிலே படுத்து தூங்குவான். அதுதான் அவன்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம். இப்போ இந்த உளுந்து வந்து அடுப்பு சீராக வச்சு அப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஆனால் நான் உளுந்து வறுக்கிறதுக்குள்ளே கருப்பன் கிச்சனில் நின்றுக்கிட்டு அவனுக்கு ஏதாவது பிஸ்கட் போடுவோமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கார் அவர். இப்போ இந்த உளுந்து கடலப்பருப்பு ரெண்டையுமே வந்து முறத்தில் அப்படியே கொட்டி ஆற விடுவோம். ரொம்ப வந்து சூடாக இருக்கக்கூடாது, நல்லா ஆறணும். இப்போ வேர்க்கடலை, அதாவது மல்லாட்டை பயிர் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வறுத்த மல்லாட்டை பயிர் தான். ஆனாலுமே நம்மளும் வீட்டில் கொஞ்சம் வறுக்கணும். அதுவும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த இட்லி பொடி. நானாக தான் ட்ரை பண்ணேன், இருக்கிறது எல்லாத்தையுமே போட்டு ஒரு இட்லி பொடி ரெடி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். நல்லா இருந்துச்சு. நல்லா இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. என்ன தான் இருந்தாலும் நம்ம வந்து சட்னி அரைச்சாலும் சாம்பார் வச்சாலும் கொஞ்சம் பொடி இருந்துச்சுன்னா அந்த சட்னி கூட பொடி தொட்டு சாப்பிட்டோம்னா இட்லி சூப்பராக இறங்கும். ரெண்டு மூணு சாப்பிட்றத நாலஞ்சு இறங்கும். அப்படி தான் நினச்சிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிகப்பு மிளகாய் தாங்க வாங்கியிருக்கேன் நான். கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஆனால் எனக்கு உண்மையிலே பிடிக்கவே பிடிக்காதுங்க இந்த மிளகா. எனக்கு நார்மலாக இருக்க சிகப்பு மிளகா இருக்குல்ல, நம்ம எப்போவுமே வாங்குவோம்ல காஞ்ச மிளகா, அதுதான் பிடிக்கும். இந்த மிளகாய் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இருந்தாலும் பசங்க வந்து ரெட் கலராக இருக்கும் இட்லி பொடின்றதுனால இந்த மிளகா கேட்டாங்க. சரின்னு நானும் வாங்கி கொடுத்துட்டேன். இப்போ இதை தான் இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிக்கலாம் பாருங்கள். நல்லா அப்படியே வ நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். அந்த கருவேப்பிலையும் சரி அந்த மிளகாவும் சரி ரெண்டுமே நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா கொட்டி வச்சுட்டேன். இது கூட என்ன சேர்க்க போகிறோம்னா நம்ம வந்து எள்ளு, அதாவது வெள்ளை எள்ளு தான் சேர்க்க போகிறோங்க. நான் ஒரு முந்நூறு கிராம் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். அதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா படபடன்னு சத்தம் கேட்கும், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம் பாருங்கள். ஓரியோவும் கருப்பனும் வெளியில் விளையாண்டுட்டு இருக்காங்க. இது வறுக்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு முக்கால் மணி நேரம் ஆகுங்க. ஆமாம், அவ்வளோ நேரம் எடுத்துக்கும் ஒரு பொடி நுணுக்கணுன்னா. அதுலேயும் வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோலாம் நுணுக்கிறோம்னா ரொம்ப அதிக டைம் எடுத்துக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு மணி நேரமும் ஆகும், சொல்ல முடியாது. அவ்வளோதாங்க, நல்லா ஆறிடுச்சு. நம்ம இது எல்லாத்தையுமே எடுத்து கடைசியாக தான் நம்ம வந்து அந்த எள்ளு அரைக்கணும். கடலைப்பருப்பு உளுந்து இது ரெண்டுமே நல்லா இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட காஞ்ச மிளகாலாம் அரைச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு வாணலில் கொட்டிட்டேன். இன் இன்னும் இருக்கு இல்லையா, அதுவும் திருப்பி அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிக்கலாம் பாருங்கள். கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் நல்லது தான். என்னடா இட்லி பொடியாக வேணும்? மிக்சி ஜார் சத்தம் கேட்குதுல்ல, அது வந்து காதை கொடுத்து கேட்குறான், பயப்படுவான். இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போது கடைசியாக மல்லாட்டை பருப்பு, அது வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும் அந்த மல்லாட்டை பயிறு. அதுக்காக கடைசியாக அரைக்கணும். ஒரு ஓட்டு தான் ஓட்டணும். அரைச்சாச்சு பாருங்கள், அவ்வளோதான். அதையும் தூக்கி கொட்டியாச்சு. இப்போ கடைசியாக வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாமா? பெருங்காயத்தூள் வேணுன்னா போட்டுக்கலாம், உப்பு போட்டுப்போம். பத்து தான் பார்த்து உப்பு இருக்கான்னு திட்டம் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டாச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விடுவோம் பாருங்கள், நல்லாயிருக்கும். செம்மையாக இருந்ததுங்க இந்த இட்லி பொடி. நல்லா கிளறி விட்டுப்போம்.
பிளாக்கி எங்கே இருக்க அப்படின்னு கூப்பிட்டா போதும், எங்கே இருந்தாலும் பறந்து கட்டிட்டு ஓடியாந்துருவாங்க கருப்பை. அது மாதிரி வெளியிலேருந்து நாய்க்குட்டிங்கெல்லாம் வந்து குலைச்சதுனாலும் அவர் வந்து போக மாட்டார். ஆனால் ஓரியோ என்ன பண்ணுவா தெரியுமா? ஓடிடுவா. ஒரு சத்தம் கேட்ட உடனே ஓடுவா ஓரியோ. இவன் போக மாட்டான். ஓரியோ வந்து இப்போ மோந்து மோந்து பார்க்குறான், சாப்பாடு எப்படி சாப்பிட்லாம், என்ன இருக்குது உள்ளே, ம மீன் இருக்கா, கறி இருக்கா, எதையாவது அதை மட்டும் சாப்பிட்டுட்டு சாப்பாடை வச்சுட்டு போயிடலான்னு பார்ப்பான். ஒரு புடி சோறு தாங்க சாப்பிட்றா இவன், ஒரு புடி சோறு தான் சாப்பிட்றா. இதெல்லாம் வேலையும் முடிச்சுட்டு மதியத்துக்கு நல்லா வெய்யலாக இருக்கு இல்லையா, அதனால் இப்போவே வந்து பலாப்பழ ஐஸ்கிரீம் செஞ்சு கேட்டாங்க பசங்க. அம்மா பலாப்பழ ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுங்கன்னு. நான் சொன்னேன், ஏன்டி பலாப்பழ ஐஸ்கிரீம் செஞ்சு சாப்பிட்றீங்க, அதுக்கு பதிலாக வந்து பலாப்பழத்தையே சாப்பிட்லாமடி அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை எனக்கு பலாப்பழ ஐஸ்கிரீம் சொல்லியிருக்காங்க எல்லோரும் நல்லா இருக்குன்னு, அதனால் எனக்கு பலாப்பழ ஐஸ்கிரீம் வேணும்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன்னா, ஓ என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து பலாப்பழம் கொடுத்து விட்டாங்க. அப்போ அதனால் ஒரு பலாப்பழத்தை சதையை எடுத்து அந்த சொலை எல்லாத்தையுமே வந்து நான் வந்து அரைக்க போகிறேன். இப்போ இந்த சொலை எடுக்கும் போதே பாதி சாப்பிட்ருவோம் இல்லையா, கொஞ்சம் தான் வந்து ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ஒரு ஒரு சொலையாக எடுப்போம். அதில் இருக்க கொட்டை இருக்கு இல்லையா, அதெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வந்து குழம்புல கருவாட்டு குழம்பு, எறா குழம்பு, எறா கூட பெரட்டி சாப்பிட்றது, இதெல்லாம் சூப்பராக இருக்கும் அந்த பலாக்கொட்டைலாம். இப்போ வந்து எல்லா பலாப்பழத்தையும் வெட்டி அந்த சதை எல்லாத்தையும் எடுத்துடலாம், கொட்டை தனியாக பிரிச்சிடலாம். இப்போது அதில் வந்து நம்ம வந்து இந்த பலாசொலை எடுக்கிறோம்னா எண்ணெய் தடவிக்கணும் கையில், இல்லைன்னா பிசு பிசுன்னு ஒட்டும், கழுவுறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் கத்திலையும் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கணுங்க. அப்போ தான் வந்து ரொம்ப அது வந்து வெட்டும் போது எந்த ஒரு பால் படாமல் அந்த பிசு பிசுன்னு ஒட்டாமல் அருமையாக வெட்டி எடுக்கலாம். ஆனால் வழுக்கும், பார்த்து தான் செய்யணும், ரொம்ப கை பத்திரமா செய்யணுங்க. ஏன்னா இந்த பலாப்பழம் வெட்டுறவங்கலாம் எப்படி வெட்டுறாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு வந்து பழகி இருக்கும்ல, நமக்கு தெரியாதுல்ல. நம்ம இப்போ தானே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு பழமே வெட்டுறோம், அப்போ நம்மளுக்கு எப்படி தெரியும்? அதனால் வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து தான் வெட்டணும். கருப்பன் பார்த்துக்கிட்டே படுத்துருக்குறான், என்னடா என்னடா பலாப்பழம் வேணுமாடா, காது கொடுத்து கேட்பார். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பலாப்பழத்தையுமே வெட்டி அந்த கொட்டை தனியாக சொலை தனியாக எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ இந்த சொலையை என்ன பண்ண போகிறோம்னா மிக்சியில் நல்லா அரைக்கணும். அதுக்குள்ளே பாலை வந்து நம்ம காய்ச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஆசையாக இருக்குல்ல, அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. நம்ம இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அடுத்தடுத்த நாள் வந்து வீடியோ பேசி போடும்போது பார்த்திங்கன்னா அன்றைக்கி அந்த டேஸ்ட்டு தெரிய மாட்டேது. நம்ம வீடியோ பார்க்கும்போது டேஸ்ட்டு தெரியுது, அடா இப்போ சாப்பிட்டா என்ன அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களுக்கு தான் அந்த மாதிரி, எனக்கு தான் தோணுதா இல்லை உங்களுக்கு தோணுமான்னு பாருங்கள். பாலில் பார்த்திங்கன்னா கண்டென்ஸ் மில்க் கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன். பால் நல்லா திக்காக காய்ச்சலாம். நல்லா அடுப்பில் சீராக வச்சு திக்காக காய்ச்சிக்கலாம். சர்க்கரைலாம் போட தேவையில்லை, நம்ம தான் அந்த கண்டென்ஸ் மில்க் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த சொலையை என்ன பண்ண போகிறோம்னா நல்லா மிக்சியில் அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பாலோடு சேர்த்து நல்லா கிளற போகிறோம். கொஞ்சம் கார்ன்ஃப்ளோர் மாவு சேர்த்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் வந்து கார்ன்ஃப்ளோர் மாவு சேர்க்கலை. ஆனால் கார்ன்ஃப்ளோர் மாவு சேர்த்து இந்த ஐஸ்கிரீம் செய்யணும்னு நினைக்கிறேங்க. நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள், பேஸ்ட் ஆகிடுச்சு. இதை அப்படியே என்ன பண்ண போகிறோம்னா அந்த பாலில் சேர்த்து நல்லா கிளறி விட போகிறோம். கொஞ்சம் நேரம் ஆகணும், ரொம்ப அஞ்சு மணி நேரம் ஆகணும். அதனால தான் வந்து நம்ம வந்து சீக்கிரமாக செஞ்சு மதியத்துலேயே ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நம்ம சாயந்தரமாக சாப்பிடலாம், இல்லை மறுநாள் கொஞ்சம் இருந்தால் கூட சாப்பிடலாம். நல்லா கலக்கிக்கலாம் பாருங்கள். அந்த பாலில் நல்லா கலக்கியாச்சு. நல்லா கலக்கணும், ஓ கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கலக்கணும். நல்லா கலக்கி எடுத்தாச்சு. நல்லா இருக்கு, ஆனால் பார்க்கும் போதே சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு கண்ணாடி பவுலில் ஊற்றி ஃப்ரீசரில் கொண்டு வச்சுருவோங்க. என்னடா வேணும் உனக்கு? என்னடா வேணும் பிளாக்கி? என்ன வேணும்? தூக்கமா? தூக்கமாடா தங்கம்? எழுந்தாண்டா. முழிச்சிட்டியா? முழிச்சிட்டியா? என்னது முழிக்கிற திரு திருன்னு? என்ன முழிக்கிற? ஐஸ்கிரீம் வேணுமா? பலாப்பழ ஐஸ்கிரீம் வேணுமா உனக்கு? ஆ, பலாப்பழ ஐஸ்கிரீம் வேணுமா சொல்லு? வேணுமாடா? நீ சாப்பிடக்கூடாதுடா. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதாவது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆன பிறகு நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்து திருப்பி மிக்சியில் அடித்து அதை திருப்பியும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடணுமா. அப்போ தான் வந்து ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீமாக இருக்குமா. இதில் ஒரு சின்ன குறை என்னென்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போடலை, அதுதான் சின்ன குறை. மற்றபடி எல்லாமே நல்லா இருந்துச்சு. நாங்களும் இன்றைக்கி வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஜில்லுன்னு பலாப்பழ ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டோம். இதையும் வெட்ட சொல்கிறான் அவன். என்னடா அதையும் வெட்டணுமா? வெட்டி என்ன பண்ணுறது? யார்கிட்ட கொடுக்கறது? அதெல்லாம் வெட்ட மாட்டாங்க, அது கொடுத்துடலாம் யார்ட்டையாவது. என்ன பிளாக்கிமா யார்ட்டையா கொடுத்துடலாமாடி? இந்த சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டுட்டு, சிக்கன் குழம்பு சாப்பிட்டுட்டு, மதியம் இந்த ஐஸ்கிரீம்லாம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு திருப்பி சாயந்தரம் ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இவங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சரியான விளையாட்டு. ராத்திரி பார்த்தீங்கன்னா சாயந்தரத்துக்குள்ளேயே, அதாவது ஒரு ஏழு மணி ஆறரை மணிக்குள்ளே அந்த பாலை குடிச்சிட்டு விளையாட்டு பாருங்கள். அவ்வளோ விளையாட்டு ரெண்டு பேரும் விளையாடுவாங்க. ஆமாம், கருப்பன் விடவே மாட்டான். ஏறி ஏறி விளையாடுவான், கடிப்பான், பயமாக இருக்கும். ஓரியோ வந்து ஓடிடும், இவனை பார்த்த உடனே ஓடிடும். அவ்வளோ வந்து அவன் வந்து நம்ம விளையாடுவான் ஓரியோ கிட்ட. ஆனால் ஓரியோ என்ன பண்ணுவான் தெரியுமா? அவள் த அப்படியே ஓடி ஓடி பதுங்குவா அவள். அப்புறம் வந்து அவன் ஓ ஓ வந்து கருப்பை வந்து வெளியில் போனான்னு வச்சுக்கேன், ஓரியோ வந்து தள்ளி தள்ளி விடுவா. அப்படியே கத்தி கத்தி போடான்ற மாதிரி வந்து அவரை வந்து வீட்டுக்குள்ளே விடுவா ஓரியோ. அவ்வளோ நல்ல பொண்ணு, தங்கமான பிள்ளைங்க ரெண்டுமே. ஆனால் உண்மையிலே சொல்கிறேங்க, அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு இந்த ரெண்டு பேரும் இந்த வீட்டில் வளர்றது. ஆனால் எது எப்படியோ, நல்ல காலமோ கெட்ட காலமோ, ஓரியோட சேனல் வந்து போயிடுச்சு இல்லையா? அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து அவங்களுக்கு இப்போ மறுபடியும் என்ன பண்ண போகிறோம்னா, சாயந்தரம் வந்து ஐஸ்கிரீம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஏதாவது வந்து அதாவது சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு வைக்கணுமா. நான் என்ன சொன்னேன்னா, என்னடா இப்போ தானடா இந்த வேலையை முடித்தோம் அப்படின்னா வீட்டில் உள்ளவங்களும் சொல்கிறாங்க, பசங்கள்லாம், அம்மா என்னம்மா வேலையோட வேலையாக ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சிருமா அப்படின்னு சொன்னாங்க. சரி பசங்க கேட்டுட்டாங்களே என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி என்ன பண்ணேன்னா, கடைசி வரைக்குமே பிளாக்கிக்கு வந்து அந்த ரெண்டு பலாப்பழத்தையுமே வெட்டணுங்க. வெட்டி பார்க்கணும் அவர். இப்போ தேங்காய் ரவை இதெல்லாம் வதக்கி வச்சுருக்கேன். எதுக்குன்னா சோமாஸ் சுடுறதுக்கு தாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் நான் வந்து இப்போ வந்து இந்த மைதா மாவு வந்து நான் வேறு கடையில் வாங்கியிருக்கேன். அந்த மைதா பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ மெல்லிசாக உருட்ட முடியுமோ அவ்வளோவுக்கு அவ்வளோ மெல்லிசாக வருங்க. ஆமாம், அதனால் வந்து ரொம்ப ரொம்ப இந்த இந்த சோமாஸ் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு அருமையாக வரும். இப்போது அதுதான் வந்து சாயந்தரத்துக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். மறுநாள் மறுநாள் வச்சுக்கலாம். எல்லாம் டெய்லி டெய்லி சாப்பிட்லாம். ஆனால் என்ன ரெண்டு தான் சாப்பிட போகிறாங்க ஒருத்தவங்க, கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சுன்னா மறுநாள் மறுநாள் சாப்பிடுவாங்க. ஏது எப்படியோ இவங்களுக்கு எல்லாத்தையுமே வேலையை முடித்தாச்சு. கருப்பனுக்கும் ஓரியோவுக்கும் மதியத்துலேருந்து காலையிலேருந்து எல்லா வேலையுமே முடிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே நாங்கள் இதெல்லாம் எடுத்து பாட்டிலில் போட்டு வச்சுட்டு ஜாமானுங்க எல்லாத்தையும் கழுவி போட்டுட்டு ராத்திரி சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க வேண்டியதான். இந்த வீடியோவில் நீங்கள் என்னென்ன டவுட் கேட்கணுன்றதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இப்போ ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் சாப்பாடு வைக்க போகிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓரியோ மலர் சேனல் இல்லை, இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.